அக்கா, சீமான் அண்ணன் வந்து உங்களை வேட்பாளராக அறிமுகப்படுத்துகிற அந்த கூட்டத்திலே வந்து ஒரு பெரும் வரவேற்பு உங்களுக்கு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த வரவேற்பு வந்து மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு இருந்துச்சு? நீங்கள் களத்தில் போன இடங்கள் அதை பற்றி.
அவர் சீமான் சித்தப்பாக்கு வந்துட்டு மக்களுடைய மன நிலைமை வந்துட்டு எந்த தலைவர் அறிஞ்சிருக்காரோ இல்லையோ அவருக்கு தெரியும். அப்போ வந்து மக்களுடைய வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு அவருக்கும் தெரியும். ஸோ அவர் கொடுத்த இன்ட்ரடக்ஷன் அது மக்கள் அதை மனசார ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களோட இந்த தமிழ்நாட்டின் ஒரு செல்ல பிள்ளையாக தான் என்ன இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க. அது ஒவ்வொரு வீட்லேயும் நான் போய் ஓட்டு கேட்கும்போது உணர்ந்தேன்.
களத்தில் வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறதா உணர்றீங்க? அதை பற்றி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. பார்ப்போம் ஜனநாயகம் எந்த அளவுக்கு தன்னுடைய கடமையை நிலைநாட்டுதுன்னு பார்ப்போம். எங்கே பார்த்தாலும் எனக்கு ஓட்டு போட்டேன்ற விஷயந்தான் பப்ளிக் என்கிட்ட இப்போ சொல்கிறாங்க. பார்ப்போம், ரிசல்ட் வரும்போது தெரியும். ஏன்னா நான் ஒரு மூணு மணிக்கு முன்னாடி இப்போ எல்லா இடத்துக்கும் போகிறேன். அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் ஓட்டு பதிவாக இருக்குது. திரும்ப ஒரு ஆறு மணிக்குள்ளே எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் பக்கமாக சொல்கிறாங்க. அப்போ அந்த ஷார்ட் பீரியடில் எப்படி இவ்வளோ ஓட்டு விழுந்துச்சுன்னு தெரியல. நிறைய இடத்துல சில கள்ள ஓட்டு இதெல்லாம் கூட நடந்திருந்தது. நாங்கள் என் நானும் பார்த்துருந்தேன். ஸோ அது எப்படி இருக்கும்னு தெரில. பட் ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு என்னோடய மக்கள் மேலே நம்பிக்கை
நம்பிக்கை இருக்குது. சரிக்கா, இப்போ நீங்கள் ஏற்கனவே இன்னொரு கட்சியில் பயணிச்சிங்க. இப்போ அங்கே பயணித்ததுக்கும் இங்கே பயணிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க? அதை பற்றி.
அங்கே வந்து அது ஒரு அஜெண்டாவாக எடுத்து செஞ்சேன். அங்கே வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் எனக்கு, அதாவது நான் அரசியல் அப்படின்றத யோசிக்காத முன்னாடி என்னை கூப்பிட்ட ஒரு இடம். அங்கே அவங்களோட ப்ராசஸ் அரசியலையும் அரசியல் செய்வதையும் நோக்கி இருந்தது. இங்கே இவங்களோட ஒரு வேலை எப்படி இருக்குன்னா மக்களையும் மக்களோட வாழ்வாதாரம் வாழ்வுரிமைகளை நோக்கி இருக்குது. ரெண்டுத்துக்கும் ரியாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம் சரிக்கா, இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எந்த மாதிரியா இருக்கும்? அதை பற்றி எதனா?
அடுத்த கட்ட நகர்வுகள் முழுக்க முழுக்க மக்களுக்கான ஒரு போராளியாக நேர்மையாக என் தந்தை வந்து ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை நடத்தினார். நான் வந்து கருத்தியல் ஏந்திய போராட்டத்தை அவரோட இடத்துல நின்று நடத்த போகிறேன்.
சரிக்கா, பெரும்பான்மையாக நல்ல வரவேற்பு தான் உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலர் வந்து உங்கள் தந்தையின் பேரால் உங்களை விமர்சிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
விமர்சிப்பவர்கள் நான் என் தந்தையின் மகளாக நின்று என்ன செய்ய போகிறேன் அப்படின்றது வந்துட்டு இனி பார்ப்பார்கள்.
நன்றி.
நன்றி.